Hi hello friends, welcome back to my channel. Deepavali வந்து அக்டோபர் 20 வரப்போகுது இல்லையா? இந்தியாவில் வந்து எவ்வளோ பரபரப்பாக இருக்கோ இல்லையா, ஆனால் யூஎஸில் ரொம்ப வந்து அதுக்குள்ளேயே வந்து ஸ்வீட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஸ்டோரான காஸ்கோலே வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி காஸ்கோ போயிருந்தோம். அங்கே தான் அந்த ஸ்வீட் பாக்ஸஸ்லாம் பார்த்தோம். இந்த அசார்டட் லட்டு, இது ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லட்டு இருக்குது. இது வந்து $20 போல் பார்த்துருந்தேன். அப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து ஸ்வீட் பாக்ஸு, சவுத் இந்தியன் ஸ்வீட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த காஜு கட்லி, பால்கோவா, அப்புறம் இந்த நெய் மைசூர் பாக்கு, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ இதுவுமே $20 போல் தான் இருந்துச்சு அங்கே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குலாப் ஜாமுன் வந்து 6.99, 12 பீசஸ் போல் நல்லா பெரிய பெரிய குலாப் ஜாமுன் மாதிரி இருக்கும். இதுவும் பாக்ஸாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ரசமலாய், இதுவும் வந்து 7.99, 12 பீசஸ் இருக்கும். இந்த ரசமலாய் நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த தீபாவளி சீசன் அப்போ தான் மட்டும் தான் இதை பார்க்க முடியும் இங்கே. நெக்ஸ்ட்டு இந்த மில்க் ஸ்வீட்டுன்னு இங்கே மில்க் கேக்குன்னு இருந்துச்சு. இது வந்து மைசூர் பாக்கு மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு ரேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிக்சர், சேவ் வெரைட்டி எல்லாமே இருந்துச்சு. அமிதாப் பச்சன் அந்த அவங்களோட இமேஜ் போட்டு இருந்துச்சு இந்த பாக்ஸில். இது வந்து $15.49. இது உள்ள வந்து அந்த சேவ் வெரைட்டி, அப்புறம் காஜு கட்லி, அப்புறம் அந்த சோம்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் இருந்துச்சு. அந்த பாக்ஸ் ஒன்று வந்து அங்கே ஓப்பனாக ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் உள்ளே என்ன இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துருந்தேன். அதில் வந்து 3 வெரைட்டி ஆஃப் மிக்சர் இருந்துச்சு. மிக்சர் கூட வந்து ஒரு சோம்படி பாக்ஸும் ஒன்று காஜு கட்லியும் ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் இருந்துச்சு. இதெல்லாம் தான் இந்த பாக்ஸ் உள்ள இருந்துச்சு. அப்புறம் சோம்படி பார்த்திங்கன்னா பெரிய பாக்ஸாக தனியாகவும் ஒன்று இருந்துச்சு. அது வந்து மேலே பிஸ்தாஷோ ஃப்ளேவர்லாம் போட்டு மேலே அந்த டாப்பிங்ஸ் மாரி பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மிக்சர் வெரைட்டி ஒரு 3 மிக்சர் வெரைட்டி இருந்துச்சு. இது ஒரு வெரைட்டி ஓம்படி மாதிரி. எல்லாத்துலேயுமே வந்து அந்த அமிதாப் பச்சன் அந்த படம் போட்டு தான் இருந்துச்சு. இது வந்து நம்ம எல்லாத்துலேயும் கிடைக்கும் இல்லையா, இது அந்த கலம்பு மிக்சர் மாரி இது. அப்புறம் இது தீபாவளிக்குன்னு இல்லை, இது சும்மா துபாய் சாக்லேட் கேக்குன்னு பார்த்தேன், சும்மா வீடியோக்காக எடுத்திருந்தேன். ஏன்னா ஃபியூ மந்த்ஸ் முன்னாடி வந்து துபாய் சாக்லேட் ரொம்ப ஃபேமஸாக இங்கே இருந்துச்சு இல்லையா, அதனால தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தம்ஸ் அப் கொடுத்துருங்க. Thanks for.